ஆயிரம் கோடி ரூபாய் ரத்த பரிசோதனை உருவாக்குவதற்காகவே நிதி திரட்டுறாங்கன்னா அது எதுக்காக? அவங்களே சொல்லிட்டாங்க, நாடு முழுவதும் சங்கிலி தொடர் போல் லேபிள் ஆரம்பிக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப யாருக்கு ஆப்பு வைக்கிறாங்க? உங்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்க, நமக்கு ஆப்பு வைக்கிறாங்க. அப்ப யாரு பின்னால இருக்கா? உலக வங்கி இருக்கு, கோரக் நிதி நிறுவனம் இருக்கு. அவங்க ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை கொடுக்க போறாங்க. இந்த ஆயிரம் கோடி ரூபாய் நிதி இருக்காது, அப்புறம் பெரிய முதலாளி பணம் போடுவாங்க. அப்புறம் அந்த நிறுவனம் வாங்கி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நிறைய சங்கிலி தொடர் போல் லேப் எல்லாம் ஆரம்பிச்சாங்கனாக்க, யாரு சங்கிலி தொடர் போல் லேப் ஆரம்பிக்கிறானா அதை ஒரு நிறுவனம் வாங்குவான், இந்த நிறுவனம் விளைவிக்கும். அப்புறம் கடைசியா கைமாறி போனீங்க அப்படி போனிச்சுனாக்க அதானி அம்பானிட்ட போய் நிக்கும் அது. அப்ப நாளைக்கு லேப்ல யார்கிட்ட போய் நிக்கும்? அதானிட்டே அம்பானிட்ட தான் நிக்கும். அப்ப நம்முடைய வாழ்வாதாரத்தை ஒழித்து விட்டு அதானி அம்பானியை வாழ வைக்கக்கூடிய திட்டத்தை தான் இன்னைக்கு மோடி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அம்பானி நாடு முழுவதும் கிளினிக் ஆரம்பிக்கிறாரு, அம்பானி நாடு முழுவதும் ரத்த பரிசோதனை ஆரம்பிக்கிறாரு, அம்பானி நாடு முழுவதும் மருத்துவமனையில் துவங்குகிறாரு. அம்பானியுடைய மருத்துவமனை தான் நம்முடைய பிரதமர் போய் துவக்கி வைத்தார். உங்களுக்கு எங்கேயாச்சும் நம்முடைய பிரதமர் வந்து ஒரு காணொலி வாயிலாக நீங்க எல்லாம் லேப் ஆரம்பிங்க, கூட்டா சேர்ந்து ஆரம்பிங்க, நான் துவக்கிறேன் துவக்கி வைப்பாரா? இல்ல. ஆனால் அம்பானியுடைய மருத்துவமனையை மும்பையில நேரடியா போய் நம்முடைய பிரதமர் துவங்கி வைத்தார். துவங்கி வைத்தோடு மட்டுமல்ல, இங்கே அவர் பல்வேறு தவறான மூட மூடத்தனமான கருத்துக்களை கூட பரப்பினார், மூடநம்பிக்கையான கருத்துக்களை பரப்பினார். பண்டைய காலத்துல நம்முடைய மருத்துவர்கள் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க, யானையோட தலை மனிதனுக்கு பொருத்தி விநாயகர் என்ற கடவுளே படைத்தான்னு சொல்லி பேசினார். அந்த மாநாட்டு அந்த கூட்டத்துல ஏராளமான மருத்துவர்கள் இருக்காங்க, விஞ்ஞானிகள் இருக்காங்க. அம்பானியுடைய மருத்துவமனை திறப்பு யானையுடைய தலையை மனிதனுக்கு பொருத்தி விநாயகர் என்ற கடவுளை படைச்சாங்கன்னு சொல்லிட்டு பண்டைய மருத்துவர் படைச்சாங்கன்னு நம்முடைய பிரதமர் பேசினார். இது எதுக்காக சொல்றேனாக்க, அம்பானி நாடு முழுவதும் மருத்துவமனை துவங்குறார் என்பதுதான் சொல்றேன். அது போல லேப துவங்குறார். சென்னையில பிரபலமான ஒரு மருத்துவமனை இருக்கு. அந்த பிரபலமான மருத்துவமனை உலகம் முழுவதும் பிரான்ச் உருவாகிறது. ஏறத்தாழ பதினைந்து நாடுகள் பிரான்ச் வச்சிருக்காங்க. வெளிநாடுகள் மட்டுமே அறுபத்தைந்து மருத்துவமனை நடத்துறாங்க. இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா பார்மசி நடத்திட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா லேப் நடத்திட்டு இருக்காங்க. அவர்களே மருத்துவ காப்பீடு திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. எனவே கார்பரேட் மருத்துவமனை, சின்ன கிளினிக்கு, அதே மாதிரி லேபு, மெடிக்கல் ஸ்டோரு, அப்புறம் பாத்தீங்கன்னாக்க மக்களுக்கு நிறைய மருத்துவ காப்பீடு திட்டம். அப்ப மருத்துவ காப்பீடு அவங்களே கொடுக்குறாங்க, மருத்துவ காப்பீடு இன்சூரன்ஸ் கம்பெனி நடத்துறாங்க. இது போன்று பாத்தீங்கன்னா ஒரே நிறுவனம் எல்லாத்துக்கும் ஏகபோகமா இருக்குன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த மாதிரி லேப் எல்லாம் ஏகபோகமா போனா என்ன ஆகும்? நம்முடைய வாழ்வாதாரம் ஒளிந்துவிடும், மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. கார்ல் மார்க்ஸ் வந்து சொல்கின்ற பொழுது, பொருளாதார கொள்கையில சொல்கின்ற பொழுது, மொனோபொலி பிரைசிங் பிக்சேஷன் சொல்றாரு. அது என்னன்னாக்க, ஏகபோக நிறுவனங்கள் மொனோபொலி ஏகபோகமா மாறிவிட்ட பிறகு அவன் என்ன செய்யணும்னு சொன்னாக்க, அவங்க தான் பிரைஸை பிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து அஞ்சு ரூபாய்க்கு ஒரு வாழைப்பழத்தை வாங்குறோம், ரெண்டு வாழைப்பழத்தை வாங்குறோம்னாக்க, வாழைப்பழ வியாபாரம் எல்லாம் ஒரு முதலாளிக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவர் ரொம்ப குறைந்த விலையில விவசாயத்தை வாங்கி ரெண்டு வாழைப்பழத்தை இருபது ரூபாய்க்கு விற்பார். வேற போட்டியாளர் இருக்க மாட்டார். உங்களுக்கு நல்லா தெரியும், பெப்சி கோகோ கோலா வர்றப்ப இந்தியாவில ரொம்ப குறைந்த விலையில வித்தாங்க. நம்முடைய காலிமார்க்கு குளிர்பானங்கள்லாம் போன பிறகு, அதெல்லாம் ஒழிச்சுக்கிட்ட பிறகு நீ பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் இருபது ரூபா முப்பது ரூபா விற்கிறாங்க. விற்கிறாங்களா இல்லையா? அதான் ஏக போக விலை நிர்ணயம் பேரு, மோனோபோலி பிரைஸ் பிக்சேஷன் பேரு. அது நடந்துடும். அப்ப நடந்துட்டாக்க இப்ப நீங்களே குறைந்த கட்டணத்துல இருபது ரூபா முப்பது ரூபாயில ரத்த பரிசோதனை பண்றீங்க. அவங்க வந்து உங்களை ஒழிச்சிட்டா, எல்லா சிறிய ரத்த பரிசோதனையும் ஒழிச்சிட்டா, நாளைக்கு எல்லா கார்பரேட் நிறுவனம் செயின் லேப் மாதிரி ஆரம்பித்து விட்டால் பிளட் சுகருக்கு நூறு ரூபாய் கொடுன்னு கேட்பாங்க. அவன்கிட்ட தான் போய் நிக்கணும். மிக மோசமான நிலைமை. அரசு மருத்துவமனை போக முடியாது. ஏன்னு சொன்னால் நாடு முழுவதும் அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ரத்த பரிசோதனை தனியார்ட்ட கொடுக்குறாங்க, அவுட் சோர்சிங்ல போகுது. எல்லா அரசு மருத்துவமனைகளையும் சொந்தமாக கிளினிக்கல் லேப் இல்லாத நிலை வந்து எல்லா மாநிலங்களும் வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட சூழல் உருவாகுது. அப்ப அரசு மருத்துவமனையிலேயே கார்பரேட் நிறுவனத்துக்கு அவுட் சோர்சிங் கொடுத்து நீங்களே டெஸ்ட் பண்ணி கொடுத்துருவான்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன நடக்கும்? அரசு மருத்துவமனை காஸ்ட்லியா தான் டெஸ்ட் பண்ணுவாங்க, தனியா போயிட்டு காஸ்ட்லியா தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. மிக மோசமான நிலைமை இந்தியாவில உருவாகும். எனவே இதுல என்னன்னாக்க, சேவை துறையை வணிகமயமாக்குவது என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கோம். காட்ஸ் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கோம். General agreement trade in services பேர். சேவைத்துறை வணிகமயமாக்குவதற்கான பொது ஒப்பந்தம்னு பேர். அது என்னன்னாக்க, கல்வி, மருத்துவம், சாக்கடை, குடிதண்ணீர், இதெல்லாம் சேவைத்துறை, மின்சாரம், இதெல்லாம் இந்த சேவைத்துறையை வணிகமயமாக்குற ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்து போட்டது. எனவே அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதுனால ஒன்றிய அரசாங்கம் இந்தியாவில் கூடிய ஏறத்தாழ ஐம்பத்தஞ்சு சேவைத்துறை தனியார் மயமாக்குறாங்க.